அனைவருக்கும் வணக்கம். இது போர் தொழில். வருகின்ற ஜூலை 26ஆம் தேதி செம்மணி புதைகுழிகளுக்கு, அங்கே நடந்த இனப்படுகொலைகளுக்கு நீதி கேட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக சென்னையிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்று நடக்க இருக்கு. எதற்காக இந்த போராட்டம்? என்ன நடந்தது செம்மணியில்? இனப்படுகொலை நடந்து முடிந்து 15 வருடங்களுக்கு மேலாகிவிட்ட நிலையில இப்போது திடீரென்று எதற்காக இந்த போராட்டம்? இதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். இலங்கையில ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிங்கள இனவெறி இராணுவத்திற்கும் மக்களை காக்க நின்ற விடுதலை போராளிகளுக்கும் இடையில தீவிரமான போர் நடந்துச்சுங்க. இந்த போர்ல தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை வைத்துக்கொண்டு சொந்த நாட்டின் மக்களின் மீது இராணுவம் கடுமையான தாக்குதலை நடத்தினுச்சுங்க. தமிழர்களின் பூர்வீக தலைநகராக இருந்த யாழ்ப்பாணம் ஒரு காலகட்டத்தில் விடுதலை போராளிகள் கைவசத்திலையும் இன்னொரு காலகட்டத்தில் சிங்கள இராணுவத்தின் கைவசத்திலையும் இருந்துச்சுங்க. அப்பதாங்க சிங்கள இனவாத இலங்கை அரசு யாழ்ப்பாணத்தை 1995, 96கள்ல விடுதலை போராளிகள்கிட்ட கைப்பற்றிய பின்னர் தமிழர்களை ஒட்டுமொத்தமா அழிக்கணுங்கிற நோக்கத்தோட 1996இலிருந்து தமிழ் இனத்தை சேர்ந்த இளைஞர்களை, இளம்பெண்களை பிடித்து சென்று காணாமல் ஆக்குகிற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சிங்கள இராணுவம் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய பின்னர் மக்கள் கூட்டம் கூட்டமாக விடுதலை போராளிகளோட சேர்ந்து கிளிநொச்சி, வவுனியா மாவட்டங்கள்ல தஞ்சம் புகுந்தாங்க. அப்போதைய இலங்கையின் சந்திரிகா அரசாங்கம் பல பகுதிகளில் இராணுவ அரசு பாதுகாப்பு தருவதாக சொல்லி மீள் குடியேற்றத்திற்கு விடுதலை போராளிகள்கிட்ட போன மக்களை திரும்பி அழைச்சாங்க. அனைத்து பகுதிகளிலும் இராணுவ முகாம்களை அந்த சந்திரிகா அரசு அமைத்த காலகட்டம் அது. இந்த காலகட்டத்தில் தான் யாழ் சுண்டுக்குழி பெண்கள் கல்லூரி மாணவி கிருசாந்தி கல்லூரிக்கு செல்லும் வழியில கடத்தி செல்லப்பட்டு 1996 செப்டம்பர் 7ஆம் தேதி சிங்கள இராணுவ சிப்பாய்களால கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டார். கைத்தடி இராணுவ முகாமிற்கு கிருசாந்தி கூட்டி செல்லப்பட்டதை கண்ட சில பேர் அந்த பெண்ணோட தாயாருக்கு கூறவே, கிருசாந்தியை தேடி வந்த அந்த பெண்ணோட 59 வயது நிரம்பிய அவங்க அம்மா, 16 வயசு நிரம்பிய அவரோட சகோதரர் மற்றும் ஒரு உறவினர், அவங்க எல்லாரையும் இராணுவம் பிடிச்சு கடுமையா சித்திரவதை செஞ்சு அவங்களையும் கொலை செஞ்சிருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் நடந்த இந்த இனவாத படுகொலைகள் தமிழ் மக்களிடையே கடுமையான கோபத்தை ஏற்படுத்தினுச்சுங்க.
உலகம் முழுக்கும் இதற்கு எதிராக கண்டன குரல் எழும்புனுச்சுங்க. இதனால சந்திரிகா அரசு கடுமையான சர்வதேச அழுத்தத்திற்கு உள்ளானது. தமிழ் மக்கள் ஒன்று சேர்ந்து போராடினாங்க. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கை நாடாளுமன்ற சபையில கேள்விகளை எழுப்புனாங்க. மனித உரிமை அமைப்புகளின் நிர்பந்தம் கடுமையா இருந்துச்சுங்க. விடுதலை போராளிகளும் சர்வதேச விசாரணை இந்த படுகொலை குறித்து வேண்டும் என்று வலியுறுத்தினாங்க. இதனால ஏற்பட்ட நெருக்கடியில சந்திரிகா அரசாங்கம் அப்போது விசாரணைக்கு ஒத்துக்கொண்டது. இருப்பினும் பல பேரு ராணுவம் எங்க நம்மள பழி வாங்கிருமோன்னு பயந்துகிட்டு இந்த வழக்குல சாட்சி சொல்றதுக்கே வர மறுத்துட்டாங்க. மேலும் காவல்துறை விசாரணை கூட கொஞ்சம் மட்டுப்படுத்தப்பட்ட நிலையிலேயே இருந்துச்சுங்க. இதன் அடிப்படையில் நடந்த வழக்குல நீதிமன்ற விசாரணையில 5 ராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டு இந்த வழக்குல கொழும்புல 3 பேர் கொண்ட நீதிமன்ற அமர்வு Somaratne Rajapaksa, Mudaliye Sena Jayasinghe, TM Thilakanayake, SA Perera மற்றும் குணசேகர பிரியதர்சன இந்த 5 ராணுவ சிப்பாய்களுக்கும் நீதிமன்றம் மரண தண்டனை விதிச்சாங்க. இவர்கள் செம்மணி மற்றும் அரியாலையில நூற்றுக்கணக்கான மக்களை புதைத்த பகுதிகளை அடையாளம் காட்டினாங்க. இதுல ஒருத்தவரான சோமரத்ன ராஜபக்சே அளித்த வாக்குமூலம் இருக்கு பாருங்க, அது அந்த காலகட்டத்தில் பல பேரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குனதுங்க. இலங்கை மேலதிகாரிகளோட கொலைவெறி, அதோட மட்டும் இல்லாம சிங்கள இனத்தின் இனவெறி, பாலியல் வெறி ஆகிய போன்ற கொடுமைகளை அவரோட வாக்குமூலம் அம்பலப்படுத்தினுச்சு. கிட்டத்தட்ட 400 சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என நீதிமன்றத்திலேயே 1998ஆம் ஆண்டு குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட சோமரத்ன ராஜபக்சே வாக்குமூலம் கொடுத்தாருங்க. அந்த வாக்குமூலம் இன்னமும் நீதிமன்ற கோப்புல இருக்குங்க. அந்த சோமரத்ன ராஜபக்சே அந்த சிங்கள சிப்பாய் கொடுத்த வாக்குமூலத்தோட சுருக்கத்தை நாம இப்ப பார்க்கலாம். நான் கேப்டன் லலித் ஹேவுக்கு கீழே பணிபுரிஞ்சேன். புலனாய்வு பிரிவுலையும் கேப்டன் லலித், கேப்டன் ஸ்ரீ ஜெயவர்த்தனை கீழே நியமிக்கப்பட்டேன். அப்போது அரியாலை பகுதியில் இராணுவம் நடத்தி சுற்றி வளைப்புல அரியாலை வீடுகளில் உள்ள அனைவரையும் நெடுங்குளம் என்ற பகுதியில் நிறுத்தி நாங்க விசாரிச்சோம். அதுல மேஜர் வீரக்குடி, மேஜர் குணசேகரா ஆகியோர் வந்தாங்க. முகமுடி அணிந்த 2 பேரு அதில் உள்ள 50 பொதுமக்களை விடுதலை போராளிகள், இவர்கள் இயக்கத்தின் உறுப்பினர்கள் என அடையாளம் காட்டினாங்க. அவர்களின் முகவரி வாங்கப்பட்டு பிறகு எல்லோரும் அனுப்பப்பட்டாங்க. அந்த முகவரியில் சந்தேகப்பட்ட நபர்களை பிடிக்க இராணுவம் தரப்புல பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சுங்க. சந்தேகப்பட்ட நபர்கள் எல்லோரையும் தபால் கட்டை அரியாலை முகாம்களுக்கு அவங்க அழைச்சிட்டு போனாங்க. அதாவது இராணுவம் அழைச்சிட்டு போனுச்சான்.
செல்வரத்னம் என்பவரை மேலதிகாரிகள் கைது செய்ய போது நான் விடுதலை உறுப்பினர் அல்ல என்று அவர் எவ்வளவோ மன்றாடினார். நானும் விட்டுவிடலாம் என்று நான் சொல்லியும் அவங்க யாரும் கேட்கல. அடுத்த நாள் அந்த செல்வரத்னம் கொலை செய்யப்பட்டு கிடந்தாரு. அவரோடு மேற்கொண்டு ஒரு 10 சடலங்கள் அங்கே இருந்துச்சு. பணி முடிந்து திரும்பிய யோகேஸ்வரன் என்பவரை கைது செய்து சி பிரிவு வதை முகாமுக்கு ராணுவம் கொண்டு சென்றாருங்க. அந்த நபரை விடுவிக்குமாறு மேலிடத்திலிருந்து கிடைத்த உத்தரவை கொண்டு சென்ற போது அங்குள்ள 3 உயர் அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்துகிட்டு அந்த நபரை தலைகீழா தொங்க விட்டு பிளேடால உடம்பு முழுக்க கீறலை ஏற்படுத்தி கொண்டிருந்தாங்க. அரியாலையில வியாபாரம் செய்ய அனுமதி கடிதம் வாங்கி கொடுக்க கூடிய 2 இளைஞர்கள், அவங்க கேட்டது வியாபாரம் செய்யணும்னு அனுமதி கடிதம் வாங்கி கொடுங்கன்னு கேட்டது, அதுதான் அவங்க செஞ்ச தப்பு. அவங்கள மேலதிகாரிகிட்ட நான் அனுப்பிச்சு வச்சேன். அவர்கள் இருவரையும் தலைகீழா தொங்க விட்டு தாக்குனாங்க. மறுநாள் அவங்களும் கொலை செய்யப்பட்டாங்க. ஒரு இளம் தம்பதியை கைது செஞ்சாங்க. அதாவது இந்த சோமரத்னா அவர் சொல்றாரு, நான் பார்க்கிறப்ப அந்த பெண்ணு ஆடையின்றி கேப்டன் லலித் முன்னாடி நிக்கிறத பார்த்தேன். என்னை மண்வெட்டி எடுத்து வர சொல்லி அந்த தம்பதியோட தலையிலேயே லலித்து தாக்குனாரு. அவரோட இருந்த அப்துல் நசார், அமித், சமரசிங்கே போன்றவர் துப்பாக்கியால் தாக்கியும் அடிச்சும் அந்த தம்பதிகளை கொன்னாங்க. பிறகு என்ன புதைக்க சொன்னாங்க. இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர்களை புதைப்பது மட்டும்தான் கீழுள்ள பணியாளர்களான எங்களுக்கு விதிக்கப்பட்ட வேலையாக இருந்துச்சு. இப்பதான் கிருசாந்தியை பத்தி அவர் சொல்றாரு. இந்த கிருசாந்தி உடம்ப புதைக்க சொன்ன போது அவர் யார் என்று எங்களுக்கு தெரியாது. என்னால் 10 புதைகுழிகளை அடையாளம் காட்ட முடியும். என்னுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஃபெரோரா 5 இடங்களை அவர் காட்டுவாரு. அதுல ஒண்ணுல மட்டும் 25 சடலங்கள் புதைக்கப்பட்டது. ஜெயதிலகா 3 இடங்களை காட்டுவார். இந்த சம்பவம் நடந்து, அதாவது அப்ப 3 ஆண்டுகள் ஆகிவிட்டதனாலும், நான் வாக்குமூலம் அளித்து ஒரு வருடத்திற்கு மேல ஆகிவிட்டதனாலும், அதாவது அந்த காலகட்டத்திலேயே சோமரத்னா ராஜபக்சே வாக்குமூலம் அளித்து ஒரு வருடம் ஆகிவிட்டதனாலும் அந்த பகுதியில் உள்ள எலும்புகள் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கு என்று நானே அறிந்து கொண்டேன் என்று சோமரத்னா சொல்றாருங்க. அதனால மண் மாதிரிகளை நான் எடுக்க சொன்னேன். மேலதிகாரிகளின் குற்றங்களுக்கு நாங்க பழிய சுமந்தாலும், இங்க நீதி எங்களுக்கு கிடைக்காம போனாலும் சர்வதேச நீதிமன்றத்துல இதற்கான நீதி கிடைக்கும்னு நம்புறேன்னு சோமரத்ன ராஜபக்சே என்ற சிங்கள சிப்பாய் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. இது அனைத்தும் நீதிமன்ற கோப்புகள்ல ஆவணப்படுத்தப்பட்டவை. இவரோட வாக்குமூலத்தின் அடிப்படையில செம்மணி புதைகுழிகள்ல புதைக்கப்பட்டவர்கள் பின்னர் அடையாளம் காட்ட சென்ற போது அந்த புதைகுழியில யாரும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இந்த வழக்கு நடந்தபோது செம்மணி புதைகுழி குறித்து விசாரிப்பதற்கு சிறப்பு நீதிபதியாக இளஞ்செழியன் அந்த காலகட்டத்தில் நியமிக்கப்படுறார். அவரோட உத்தரவின் பேரில் 1999ஆம் ஆண்டு செப்டம்பர்ல தொடர்ந்து 2 நாள் செம்மணியில புதைகுழிகள் தோண்டப்படுகிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற பிரதிநிதிகள், சர்வதேச மன்னிப்பு சபை, சர்வதேச அளவிலான இலங்கையின் தூதர்கள் மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லோரும் குழுமி இருக்க இந்த புதைகுழிகள் அப்போது தோண்டப்பட்டன. சோமரத்னா ராஜபக்சே, நம்ம ஏற்கனவே வாக்குமூலம் ஒருத்தர் சொன்னார்னு சொன்னோம்ல, அவரோட வாக்குமூலத்தின் அடிப்படையில புதைகுழிகள்ல இருக்கிற சடலங்கள் திட்டமிட்டு சிங்கள இராணுவத்தினரால் அப்புறப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த படுகொலைகள்ல தொடர்புடைய மேலதிகாரிகளை பற்றி பேசப்பட்டதும் புதைகுழியில் இருந்த சடலங்கள் காணாமல் அடிக்கப்பட்டதும் ரெண்டுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு, மேலதிகாரிகளின் திட்டத்தின் அடிப்படையில தான் அந்த சடலங்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கு என்று அப்போது பேசப்பட்டுச்சுங்க. இருப்பினும் இதற்கு மேலையும் அங்கு 25க்கு மேற்பட்ட சடலங்கள் மீட்கப்பட்டன. அவை அனைத்துமே சித்திரவதை செய்து கொன்று புதைக்கப்பட்டவை என்று பிணக்கூராய்வு அறிக்கை, அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வெளியிடப்பட்டுச்சு. நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிற 7 இராணுவ உயர் அதிகாரிகளை கைது செய்ய உத்தரவிடுறாருங்க. ஆனால் போர் நடந்து கொண்டிருப்பதால் அது சாத்தியமில்லை என்று அப்போது இராணுவ தரப்பு கூறியதுங்க. ஆனால் அவர்களையும் உடனே கைது செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்ட பிறகு கூட அதற்கு பிறகுதான் கடுமையான அழுத்தத்திற்கு பிறகு அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இந்த வழக்கிலிருந்து இதற்கு பிறகு அந்த நீதியை நிலைநாட்டிய நீதிபதி இளஞ்செழியன் திட்டமிட்டு விலக்கப்படுறார். அதன் பிறகு அதன் அடுத்தடுத்த விசாரணைகளின் தொடர்ச்சி யாழ் மாவட்டத்தில் நடைபெற்றது. குற்றம் செய்த அந்த மேலதிகாரிகள் இந்த வழக்கு நடவடிக்கையிலிருந்து தப்பிச்சிட்டாங்க. உத்தரவுக்கு அடிபணிந்து கொலை செய்யப்பட்டவர்களை புதைக்கும் பணியே செய்த அடிமட்ட சிங்கள இராணுவ சிப்பாய்கள் சிக்கிக் கொண்டார்கள். இவர்கள் இன்னைக்கும் சிறையில் இருக்கிறாங்க. சமீபத்தில் ஜூன் மாதம் 2025 தான் பல ஆண்டுகள் சிறையில் இருந்து விட்டதால் தங்களை வெளியே விட வேண்டும் என்று அவர்கள் கோரிய மனுவும் இப்ப தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இந்த யாழ்ப்பாணத்தோட செம்மணி மனித பேரவலம் 26 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தமிழர்களை அதிர்ச்சியில உறைய செஞ்சிருக்குங்க. தற்போது அங்கே ஒரு மேம்பாட்டு பணிக்காக தோண்டப்பட்ட குழிகள்ல குழந்தையுடன் புதைக்கப்பட்டிருந்த தாய், 11 வயது சிறுமி, பொம்மைகளுடன் பள்ளி பைகளுடன் கூடிய குழந்தைகளின் சடலங்கள் என 19 மனித சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தமிழர்களோட நெஞ்சங்களை உலுக்கி இருக்குங்க. இது உலகம் முழுக்க கடுமையான அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து ஈழத்தின் கவிஞனாக இருக்கின்ற தீபச்செல்வன் எழுதிய கவிதை ஆனந்தவிகடன் இதழில் வெளியாகி இருந்தது. நிலத்தின் விதைகளைத்தான் நடுவர், எங்கள் நாட்டிலோ பூ ஒன்றும் பிஞ்சொன்றுமான ஈழ குழந்தைகளை புத்தக பையுடன் புதைப்பர்.
குழந்தைகளை செல்வம் என்பர். எங்கள் நாட்டிலோ இராணுவ சீருடை தரித்து குழந்தைகளுக்கு எதிராக யுத்தம் செய்து அவர்களையும் மண்ணுக்குள் அடக்குவர். குழந்தைகளை களஞ்சியம் என்பர். எங்கள் நாட்டிலோ குழந்தைகள் படிக்கும் புத்தகங்களை ஆயுதங்கள் என்பர். குழந்தைகளை தெய்வங்கள் என்பர். எங்கள் நாட்டிலோ குழந்தைகளை மாத்திரமன்றி அவர்கள் கையில் உள்ள பொம்மைகளையும் பயங்கரவாதிகள் என்பர். இது தீபச்செல்வன் எழுதிய ஒரு கவிதை, விகடன் இதழில் வெளியாகி இருக்குங்க. சிங்கள இனவெறி அரசனால 2009ல நடந்த இனப்படுகொலை போருக்கு முன்பாக 14 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கொடூர படுகொலைகள் நடந்திருக்கின்றன. இப்ப செம்மணி சிந்துபாத்தி மயான பகுதியில புதுப்பிப்பு பணிகளுக்காக நல்லூர் சபையால பிப்ரவரி 2025ல குழிகளை தோண்டிய போது ஏராளமான மனித எச்சங்கள் தென்பட்டிருக்கின்றன. நீதிமன்ற உத்தரவின் பேர்ல 2025ஆம் ஆண்டு மே 15ஆம் தேதி முறையான அகழ்வு முயற்சிகள் அங்கே தொடங்கப்பட்டன. பெருமழை காரணமாக ஜூன் 2ஆம் தேதி தொடங்கிய அந்த அகழ்வுகள் ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் அங்க நடந்துச்சுங்க. தடயவியல் ஆய்வின்படி இதுவரைக்கும் 19 சடலங்களை கண்டறிஞ்சிருக்காங்க. ஏறக்குறைய கால் நூற்றாண்டை கடந்த அந்த செம்மணி மனித புதைக்குழி உலக அளவுல கவனத்தை ஈர்த்த பேரவலம் ஆகுங்க. தற்போது 2025 ஜூன் 2ஆம் தேதி நடந்த அகழ்வாய்வில் வெளிப்பட்ட 19 சடலங்களும் அன்று தோண்ட தவறிய இடங்கள்லேருந்து இருந்த சடலங்களாக இருந்திருக்கலாம் என்கிற ஐயம் எழுந்திருக்குங்க. அதாவது சோமரத்ன ராஜபக்சே சொன்னபோது தோண்டுங்கன்னு சொல்லி அங்க சடலங்கள் இல்லை பாருங்க, அந்த சடலங்கள் தான் இந்த சடலங்களா இருக்குமாங்கிற சந்தேகம் எழும்பியிருக்குங்க. இந்த புதைகுழியில இருந்த இளம் பெண்கள் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற தடயங்கள் கிடைச்சிருக்குங்க. தற்போது 19 சடலங்கள் கிடைத்திருக்கின்ற இந்த சமயத்துல ஏறக்குறைய 400-600 சடலங்கள் அங்கு செம்மணி பகுதியில புதைக்கப்பட்டிருக்கிறது என்று சோமரத்ன ராஜபக்சே கூறியது நம்ம எல்லோரும் கவனத்திலையும் வச்சுக்கணுங்க. மேலும் வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த காலத்துல கூடவே தானே புதைத்து அடையாளம் காட்டிய புதைகுழியில் இருந்த சடலங்கள் எப்படி காணாமல் போனது என்று சோமரத்ன ராஜபக்சேவே வியந்ததும் அதை குறித்து அதிர்ச்சி அடைந்ததும் இதுல நாம கவனிக்கணுங்க. ஒரு சிங்கள இராணுவத்தை சேர்ந்த, சிங்கள இராணுவ முகாமை சேர்ந்த ஒரு இராணுவ சிப்பாய், அதுவும் சிங்கள இனத்தை சேர்ந்தவர், அவர் அளித்த வாக்குமூலமே சிங்களர்கள் தமிழ் மக்களின் மீது செலுத்திய பயங்கரவாதத்தை அம்பலப்படுத்தி இருக்கிறது என்றால், நூற்றுக்கணக்கான இராணுவ முகாமில் 2009 இனப்படுகொலை போர்ல, போருக்கு முன்பான பின்பான காலகட்டங்கள்ல தமிழர்கள் இனவெறி சிங்கள இராணுவத்தினரால் சந்தித்த துயரங்கள் வந்து நம்ம வார்த்தைகளாலேயே விவரிக்க முடியாதுங்க.
இதுல இன்னமும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இன்னும் தோண்டப்படாத எத்தனை புதைகுழிகள்ல இருப்பாங்களோங்கிற அச்சம் இன்னைக்கு காணாமல் போனவர்களை பற்றி போராடி கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எழுந்திருக்குங்க. தங்களோட சொந்தங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியாம வீதிகள்ல நின்று கொண்டு ஆண்டு கணக்கில் தாய்மார்கள் கண்ணீரோடு புகைப்படங்களை ஏந்தி கொண்டு எல்லாருக்கும் மத்தியிலையும் போராடுகின்ற காட்சி நம் மனசையெல்லாம் ரொம்ப உருகுலைக்கிற விதமா இருக்குதுங்க. ஏற்கனவே செம்மணி புதைகுழி சம்பந்தமாக சர்வதேச மட்டங்கள்ல எழுந்த அழுத்தங்கள் இன்னைக்கு இல்லாம போயிடுச்சுங்க. அதோட மட்டும் இல்லாம தொய்வடைந்த நிலையில ஐக்கிய நாடுகள் அவை வந்து ஒரு கண்டனங்களோட இதை கடந்து போறாங்க. ஏற்கனவே ஆர்மேனியா நாட்டுல மக்களை கொலை செய்ய இராணுவமே துணை நின்றார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில ஆர்மேனிய நாட்டின் வீரர்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட்டாங்க என்கிற முன் வரலாறு இந்த வழக்கு சம்பந்தமா இருக்குதுங்க. அதே போல ஒரு சர்வதேச விசாரணை இதுல தேவை என்பதை வலியுறுத்தி தான் வருகின்ற 26ஆம் தேதி சென்னையில ஓமந்தூரார் மருத்துவமனை அருகே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மதியம் 3 மணி அளவுல மிகப்பெரிய கண்டன போராட்டம் நடைபெற இருக்குதுங்க. இந்த போராட்டத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்ற இருக்கிறார். சரிங்க, தமிழர்களுக்கான பிரச்சனை ஆயிற்றே, இதுல ஏன் திமுக, அண்ணா திமுக, இப்ப புதுசா தோண்டி இருக்காங்களே தமிழக வெற்றி கழகம் போன்றவையெல்லாம் ஏன் பேசல? பாஜக, காங்கிரஸ் விடுங்க, அவங்க பேச மாட்டாங்க. இந்த கட்சிகள்லாம் ஏங்க பேச மாட்டாங்க? விஜய் யாரோட கூட்டணி வைக்க போறாரு, அதிமுக சீமானை ஏன் அழைக்குது என்று தினந்தோறும் சாயந்தரம் உட்கார்ந்துகிட்டு ஒரு 4 பேர் கூட்டணியை பற்றி ஓராயிரம் விவாதங்களை வைக்கின்ற இந்த ஊடகங்கள் எதுவுமே செம்மணி புதைகுழிகளை பத்தி ஏன் பேச மாட்டாங்க? ஏன்னா தமிழர்களுக்கு ஒன்று என்றால் இங்கே யாருமே பேச மாட்டாங்க. தமிழர்கள் ஒரு அடிமை தேசிய இனம். அங்கே ஈழத்துல நடந்தது இங்கே நடக்கல என்று நாம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ஈழத்துல நடந்தது போல இங்கேயும் விரைவிலேயே நடக்கும் என்பது உறுதி. வருகின்ற ஜூலை 26 செம்மணிக்காக நீதி கேட்டு, அங்கே புதைகுழியில் உறைந்து கிடக்கும் மக்களுக்காக நீதி கேட்டு நாம் அனைவரும் ஒன்றாக திரள்வோம். அனைவருக்கும் நன்றி.